இங்க பாருவேன், ஆள் இல்லாத வீட்டில் இந்த ஆடு மாடை கூட பிடிச்சிக்கிட்ட ஆள் இல்லை விலைக்கு எப்படி கிடக்குன்னு பாரு. இங்கே பாரு, இங்கே பாருவேன், இந்த வீடு வாசல் கிடக்கிறத ஆடு பிடிச்சிக்கிட்ட கூட ஆள் இல்லை விலைக்கு. இதை பையன் இதை பார்த்துக்க, பிள்ளைய பார்த்துக்க.
என்னம்மா? சரி.
நான் போய் இந்த வீட்டுக்குள்ள ஆழத்தை எடுத்துக்கிட்டு வரேன்.
சரி, செல்லக்குட்டி வீட்டுக்கு வந்தாச்சுமா. இருமா, அம்மாச்சி பேருக்கு வரட்டும். செல்லக்குட்டி பிள்ளை வந்துடா பாருங்கடா. அம்மா வேமா வாமா.
வீடு அப்படி அப்படியே கிடக்கு, ஒரு தட்டு பண்டம் கூட விளக்க ஆள் இல்லை, தன்னால் போய் கிடக்குது. இந்த வாரு எப்படி கிடக்குன்னு ஆடு மாடுலாம். பிள்ளைக்கு ஆள் வந்து அனாதை மாட்டேன் தன்னால் கிடந்து தெரியாது. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பக்கத்து வீட்டுக்கார கண்ணு, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கண்ணு, எல்லா கண்ணு டிஸ்டி கிஸ்டிலாம் போகணும். பாப்பா இருக்காங்க.
அம்மா உள்ள போவா.
ஆ போ
சரி.
போ போ. சப்பாட ஆண்டவனே அரியவா அம்மாடி, நல்லா வந்து புள்ள பத்துட்டு கொண்டா வச்சுக்கிறேன். என்ன சத்த இரு, தள்ளி இரு.
இந்தாத்தா.
லலிதா சொர்ணம்மா, தெரியாமல் வந்து நானும் வந்து 10-12 நாள் ஆச்சு.
ம்.
என்ன ஏன் வீடு வாசம் இங்கே என்ன நாஸ்தியாக கிடக்கோ தெரியலை. கொண்டாந்து ஒப்படைச்சிட்டேன். சிரிச்சுக்கிட்டே இருக்காத, சொல்கிற கேளு கவனமா. நீந்தே பிள்ளைய பார்த்துக்கிறணும் இனிமே. இந்த அகனை போய் நின்றே இகனை போய் நின்றேன்னு சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது, சரியா?
ஏம்மா அவரையும் இல்லை. ஆ? என் வீட்டுக்காரர் இருந்தாலும் தேவையில்ல, நீனும் இப்போ என்னை விட்டுட்டு போற. ஆ?
விட்டுட்டு போகிறேன்னா நான் வந்து 10 நாள் ஆச்சுல்ல, நீனும் பார்க்க இருக்கிறேன்.
ஒரு 2 நாளைக்கு இருந்துட்டு போமா.
நீந்தே இனிமே பார்த்துக்கிறணும், விளாட்டு போக்கில் இருக்கக்கூடாது, சரியா? பிள்ளைய நல்லா பக்குவமாக பார்த்துக்கணும்.
அது தெரியுது. நான் ஒரு ஆள் தானே இருக்கேன், நீ இருந்தா தேவையில்ல கொஞ்சம்.
எந்திரிச்சு
ஆ?
இருப்பேன் 2 நாளைக்கு சேர்ந்தது. ஏன் வீடு வாசம் அங்கே கிடக்குது, நாய் நக்கி இருக்கும் நேரம், என்னன்னு கிடக்கோ தெரியலை.
அப்படின்னா வலிக்குதுமா, என்ன பண்ண? ஆ? அவர் இருந்தாலும் தேவை,
சுடு தண்ணி வச்சு அதெல்லாம் குடித்தா வயிறுலாம் வலிக்காது, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
அவர் தான் போயிட்டாரு.
நான் 2 நாளைக்கு இருந்து பார்த்துட்டு போகிறேன்.
சரி,
சொல்லி ஆறுதல் சொல்ல முடியல, அங்கே கன்றாவியா கிடக்குமா.
ஒரு 2 நாளைக்கு மட்டும் இருந்து போமா.
அதான் இருக்கிறேன். நீ நல்லா நீ தான் கவனமாக இருக்கணும், சரியா?
நான்.